பேசினோம், லேண்டு, ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் பற்றி பேசியிருந்தோம். அதே டாபிக் தான் இன்றைக்கும் பேச போகிறோம். இன்றைக்கி வந்து என்னன்னா, ஒரு அந்த லேண்டு எங்கெங்கே இருக்குது அந்த மாதிரியும், இன்னொன்று அந்த பழைய டாபிக் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே பேசிக்கிறோம். ஆமாம், நேற்று நான் சொல்லும்போது சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம எந்த இடத்துல வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படின்றது நம்ம டிசைட் பண்ணி பிளான் பண்ணி பண்ணணும். அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சைஸு, அதோடைய இது எந்த ஏரியாவில் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஃப்யூச்சரில் அது டெவலப் ஆகுமா, இதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கணும் அப்படின்ட்டு நேற்று சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நேற்று கூட சொல்லும்போது சொல்லியிருந்தேன், எப்பவுமே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம், ஃப்ளாட்டோ லேண்டோ எதாக இருந்தாலும் அது வந்து கம்ப்ளீட்லி அப்ரூவ்டாக இருக்குதா என்றது நீங்கள் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கிட்ட நீங்கள் வந்து பார்க்கணும். அப்புறம் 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 நாம் ஏதாவது ஒரு டாபிக் பேசும்போது தான் அந்த நேரத்தில் தான் முக்கியம், ஏதாவது வந்து பேசுவாங்க. அது மாதிரி தான் ஒரு நண்பர் வராங்க. சரி, நம்ம லைவ் போடும்போது நடுவில் நடுவில் பேசியிருந்தா சரியாக வராதுன்னு அவரை அனுப்பிச்சி விட்டேன். நடுவில் ஒருத்தர் வந்தோடனே கன்ஃபியூஷன் ஆகும், என்ன டாபிக் பேசுவாங்க. அதான் இந்த லே லேண்டு வந்து நம்ம வாங்குறது வந்து எப்பவுமே எந்த ஒரு இடத்துல லேண்டோ ஃப்ளாட்டோ எது வாங்கினாலும் ஒரு அப்ரூவல் இருக்குதான்றதை பார்த்து தான் வாங்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம வந்து தாம்பரம் ச சரௌண்டிங்ஸில் நம்மக்கிட்ட கொஞ்சம் நல்ல ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. ரீசேல் ப்ராப்பர்ட்டிஸ் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி புதுசாக லேஅவுட் போட்டவங்களும் இருக்குது நம்மக்கிட்ட. ரீசேல் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்ஸ் இருக்குது, சிங்கிள் பெட்ரூமெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. நம்ம கிட்ட இருக்குன்னா நம்ம கிளைண்ட்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கிளைண்ட்ஸ் வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் சொல்லியிருக்கிறாங்க சேல்ஸுக்கு. அது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பட்ஜெட் வரும். அந்த மாதிரி five hundred and six fifty square ஃபீட்டில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு double bedroom thousand hundred square feet, நல்ல மெயின் ஏரியாவிலேயே இருக்குது. தாம்பரம் சரௌண்டிங்கில், தாம்பரத்தில் மாடம்பாக்கம் அந்த ஏரியாவை சே சேர்ந்த இடம் தான் இது. அங்கே ஃப்ளாட்ஸு இருக்குது. நல்ல பெரிய flat, thousand hundred square feet வருது. ப்ரைஸ் வந்து ஐம்பத்தஞ்சு ஃபைனலாக சொல்கிறாங்க. அதே மாதிரி லேண்டு வந்து சேல்ஸுக்கு இருக்குது. நம்ம வெங்கம்பாக்கம் போகிற ரூட்டில் ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு இருக்குது. அது தாம்பரம்க்கு ரொம்ப நியரஸ்ட் ஏரியா. அந்த இடத்துல பிளாட்ஸ் சேல்ஸுக்கு இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் ப்ராப்பர்ட்டின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி வந்து எல்லாமே உங்களுக்கு டெவலப்டு அம்யூனிட்டிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து எல்லாம் உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே அவங்க எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரோடு முதல் கொண்டு உள்ள ஸ்கூல் முதல் கொண்டு எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க வந்து பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணிக்கிடுவாங்க. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறது உங்களுக்கு என்ன லாபம்னா, எல்லாமே ப்ரீ பிளான்டாக அந்த அந்த ஏரியாவே டெவலப் ஆகியிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி இடத்துல வாங்கும்போது ஓ உங்களுக்கு இந்த இந்த மழைநீர் சேகரிப்பு அது இது எல்லாமே ஆல்ரெடி அதுலேயே வந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு புதுசாக ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு தனியாக எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது, இந்த கரண்ட்டு எடுத்து நம்ம வீடு கட்டும்போது கரண்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி வெல் பிளான்டு சொசைட்டியில் விற்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த லேஅவுட்ஸில் நம்ம வாங்கும்போது அதில் வந்து இந்த மாதிரி எல்லாம் செலவு பண்ண வேண்டியதில்லை. அந்த மாதிரி லேஅவுட் தான் இந்த நான் சொல்கிற இந்த வெங்கம்பாக்கம்ன்ற ஏரியாவில் இருக்குது. மேடவாக்கத்தில் ஒரு மூணு ஆஃப் கிரவுண்டு சேல்ஸுக்கு இருக்குது. அதுவும் நமக்கு தெரிஞ்ச கிளைண்ட்டு மூலிமா தான் வந்திருக்கு சேல்ஸுக்கு.
அது வந்து உங்களுக்கு சோழிங்கநல்லூருக்கு போகிறவங்க, அந்த நம்ம அந்த மாதிரி ஈசிஆர் ரோட்டில் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா ஆக்சஸ் பண்ணக்கூடிய இடம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் உங்களுக்கு. அது நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எதாவது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் என் ஃபோன் நம்பர் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். இன்னொன்று, நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னப்பா இதெல்லாம் ப்ராப்பர்ட்டி எல்லாம் வேணுமா, அதெல்லாம் வேணுமா, வாழ்க்கையில் எது இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம பாட்டினா இதாகிடும். அதெல்லாம் அட்வைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அந்த அட்வைஸ் பண்ணுறவன் நல்லா சொத்து சேர்த்து வச்சுருப்பான். அட்வைஸ் கேட்குற ஆள் தான் நம்ம ஒன்றும் டெவலப் ஆக மாட்டோம். ஏன்னா அவங்களுடைய அட்வைஸ் அப்படி இருக்கும். நீங்கள் வந்து பணத்துக்கு பின்னாடி போகாதீங்க, அது பின்னாடி எது பின்னாடி யாரும் மனுஷன் போக மாட்டான். அவனோட வாழ்க்கையோட தரத்தை கொஞ்சம் உயர்த்திக்கணும்னா இதெல்லாம் தேவை. காரணம் வந்து ஒரு இடம், ஒரு வீடு, ஒரு ஃப்ளாட் ஏதோ ஒன்று இருந்தால் தான் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாம் மதிக்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலைக்கு ஆகும். இன்னொன்று, நம்மளுடைய லைவ்லிஹுட் அதை வந்து நம்ம ஒழுங்காக தீர்மானித்து நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நிச்சயமாக தேவை. ஃபிலாசபி சொல்லிட்டு போவாங்க. அவங்க சொல்லிட்டு போகிற விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு எனக்கு எதுவுமே தேவையில்லை வாழ்க்கையிலே அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. எதுலேயுமே நாட்டம் காணாதீங்க, எதுலேயுமே ஈடு ஆசைப்படாதீங்க அப்படின்ட்டெல்லாம் துறவிங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த துறவிங்க நிறைய சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் அதெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா, அது அவங்களுடைய கான்செப்ட், அவங்க லைஃப்பை நல்லா லீட் பண்ணும், மற்றவங்க கேட்டு இதாகணும். ஆனால் உண்மையான வாழ்க்கை என்னென்னா, ஒரு சா சாதாரண ஒரு மக்களுக்கு ஏதாவது ஒரு சேவிங்ஸ் தேவை. அந்த சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு மற்ற இது எதாக இருந்தாலும் கரைஞ்சிடும். ஆனால் லேண்டு, ஃப்ளாட்ஸு இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்தால் அவசரத்துக்கு நீங்கள் போய் விற்க மாட்டீங்க. அது ரொம்ப ஒரு உண்மையான விஷயம். இப்போ சரி, ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அதை சமாளிச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு ஓட்டிடுவோம். ஆனால் உடனுக்குடனே இன்ஸ்டன்ட் கேஷ் வரக்கூடிய எந்த ஒரு பொருளுமே அது இன்ஸ்டண்ட்டாகவே எப்படி இன்ஸ்டண்ட்டாக வந்தது அப்படி இன்ஸ்டண்ட்டாகவே போயிடும். அது மாதிரி இது வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பாக தான் இருக்கும் இந்த மாதிரி லேண்டு வீடு வாங்குறதெல்லாம். ஸோ சில பேர் சொல்லக்கூடிய அட்வைஸ், ராங் அட்வைஸ் எல்லாம் கேட்டு ஒரு இருபது வருஷம் வாழ்க்கையே நிறைய பேர் வேஸ்ட் பண்ணுவாங்க. அது நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசிங்கெல்லாம் இருக்கிறாங்க நம்ம ஊரில். அடுத்தவனை தட்டி விட்டு தான் மாத்திரம் வளரணும் அப்படின்னு அந்த மாதிரி தீர்க்கதரிசிங்க நிறைய பேர் இருக்காங்க. நாம் வாழணும், அட்லீஸ்ட் நம்ம இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அதுதான் நம்ம நான் சொல்கிற கான்செப்ட்டு. அது ஒரு மதிப்பும் கொடுக்கும். இன்னொன்று, இப்போ சில பேர் வந்து ஃபார்ம் லேண்ட்ஸ் வாங்குறாங்க. சில பேர் வந்து ஃபார்ம் லேண்ட்ஸ் வாங்குறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஃபார்ம் லேண்ட்ஸ் வாங்குறது நிறைய பெனிஃபிட் இருக்கும். ஒரு ஏரியாவில் ஒரு இருபது சென்ட்டு முப்பது சென்ட்டு அந்த மாதிரி இடம் வாங்கினீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதோடைய கிரவுண்டு கால்குலேஷன் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கிரவுண்டுக்கு ஈக்குவலாக தான் வரும் கால்குலேஷன் பண்ணிங்கன்னா. அது என்ன உங்களுக்கு ஃப்யூச்சரில் அந்த இடம் வந்து டெவலப்மெண்ட் ஆகும். அது மாதிரி farm lands twenty five cents fifty cents இந்த மாதிரியெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி ஃபார்ம் லேண்ட்ஸ் எல்லாம் கூட வாங்குறது நல்லது தான். நம்மக்கிட்ட கூட ஒரு சில கம்பெனிஸு சொல்லியிருக்கிறாங்க ஃபார்ம் லேண்ட்ஸ் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு எதா அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டி, ஆனால் இதெல்லாம் வந்து டெவலப்மெண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி பெரிய ப்ராடக்ட் கம்ப கம்பெனிஸு அவங்க வச்சுருக்கிறது எல்லாமே கிளியர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தான் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஃபார்ம் லேண்ட்ஸ் வாங்குறது உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். இன்னும் அது வந்து உங்களுக்கு அதில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வர்றதுனால உங்களுக்கு ஃப்யூச்சரில் அது குயிக்காக விலை ஏறுறதுக்கும் ஒரு இது இருக்குது. அது மாதிரி ஃபார்ம் லேண்ட்ஸ் கூட வாங்கலாம். நம்ம வந்து நீங்கள் நான் இப்போ பேசுகிறதுக்கு இன்ட்ராக்ட் பண்ணலாம். நீங்கள் இது கமெண்ட்ஸ் மூலிமா இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும், ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாம் வந்து அதுக்கான இது சொல்லுவோம். இனி காஸ்ட் ஆஃப் லிவிங் ஏற ஏற நம்ம ஒரு டக்குனு வாங்கி போடுற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயாவது வாங்கி போடுற மாதிரி பண்ணால் மட்டும்தான் இதாகும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சரி இப்போ வாங்கலாம் அப்படின்னு வந்துட்டு பேசிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அதே இடத்த மறுபடியும் வந்து பேசும்போது இருக்கிறது இல்லை. லேண்டு பில்டிங் எல்லாம் வெயிட் பண்ணாது. மனுஷனே வெயிட் பண்ணுறதில்ல, அதனால் ப்ராப்பர்ட்டிஸ் வெயிட் பண்ணாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் எப்படி என்ன உங்களுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயினே இருக்கும். ஸோ ப்ராப்பர்ட்டிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெட்டர். அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்கள் வந்து தாம்பரம் சைடு, கூடுவாஞ்சேரி சைடு எதாவது ப்ராப்பர்ட்டிஸ் தேவை அப்படின்னா கூட என்னை கான்டாக்ட் பண்ணலாம். காஞ்சிபுரம் சைடு நமக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு கிளைண்ட்ஸோடைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மல் ப்ரைஸ் தான், நியாயமான ரேட்டு தான் இப்போ சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பரை பாருங்கள், பார்த்துட்டு உங்க நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா எனக்கு கால் பண்ணிவிட்டு வந்து சைட்டு வியூ பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சைட் வியூ காட்டுவோம். Thank you. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி யாரெல்லாம் இந்த வியூஸ் பார்த்தீங்களோ உங்களுக்கெல்லாம் நல்ல நன் நன்றி சொல்கிறேன். Thank you, thank you.